Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி நம்ம நம்ம மல்லி செடியிலேருந்து மல்லிப்பூக்கள், பலவிதமான மல்லிப்பூக்களோட பலவிதமான வாசனை பொருட்களோடு நம்ம இன்றைக்கி கதம்பம் கட்ட போகிறோங்க. கதம்பத்துக்கு தேவையான மல்லியெல்லாம் என்னென்ன நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குதுன்னு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜாதி மல்லிங்க. ஜாதி மல்லிலாம் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், நல்லாவே பூக்குங்க. போன வருஷம்லாம் எனக்கு ஒரு முழம் கிட்டக்க கிடச்சிது. ஏன்னா நிறைய செடி இருந்ததுங்க. என்கிட்ட ஒரு மூணு செடி இது மாதிரி பெருசு பெருசாக இருந்தது. அப்போ சீசன்லாம் நல்லாவே பூக்கள் கொடுத்தது. இப்போ போன நிறைய மழைனால போன வருஷம் ரெண்டு செடி செத்து போயிடுச்சுங்க. இப்போ தான் பெரிய செடியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ திரும்ப வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குண்டு மல்லிங்க. குண்டு மல்லி அறுவடை முடிஞ்சுது. குண்டு மல்லியோட வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருப்பேன், பாருங்கள். ஒரு அஞ்சாறு பூ தாங்க பூத்துது குண்டு மல்லி. அதுக்கப்புறம் முல்லைப்பூங்க. இது வெள்ளையாக பூக்கும், சின்ன சின்னதாக பூக்கும், வாசனை அடிக்கும் சன்ன முல்லைங்க. இது ஒரு அஞ்சு வருஷத்து செடி நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து நான் ஏற்கனவே அதுவும் வீடியோ கொடுத்துருக்கேன். இது ஒத்த மல்லிங்க. ஒத்த மல்லிலாம் ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆயிருக்குது. ஆனால் செடிகள் நல்லா பெருசாக வருது, நல்லாவே பூ கொடுக்குதுங்க. இந்த வாட்டி நல்லாவே பூ கொடுத்தது ஒத்த மல்லி, நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் எல்லாமே முடிகிற தருவாயில் இருக்காங்க. எல்லாமே மல்லிலாம் வந்து முடிகிற தருவாயில் இருக்கிறாங்கங்க. திரும்ப திருத்து நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. மல்லிலாம் ஒரு பத்து மாதம் கொடுக்கும். இது வந்து நித்திய மல்லிங்க. நித்திய மல்லி கூட நித்தமும் பூ கொடுக்குங்க. ஈஸியாக அங்கே கட் பண்ணி வச்சிங்கனாவே அழகாக வந்து சின்ன கிளை வந்து கட் பண்ணி வச்சிங்கனாவே நித்திய மல்லிலாம் மாடி தோட்டத்தில் பூக்கள் டெய்லியுமே கொடுத்துருக்கும். நல்லா என்னோடய நித்திய மல்லி நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. ஒன்று ஒன்றும் நிறைய பூக்கள் இருந்தது இன்றைக்கி. அதுக்கு அடுத்தது பச்சை முல்லைங்க. இது பச்சை கலர், காம்பு பச்சையாக இருக்கும். அந்த சன்ன முல்லைன்றதுக்கு காம்பு வெள்ளையாக இருக்கும், பூக்களும் வெள்ளையாக இருக்கும். பாருங்களேன், நீட்டமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே நீட்டமாக இருக்குங்க பச்சை முல்லை. அது ஒரு ரெண்டே ரெண்டு ராமேஸ்வரம் மல்லி இருந்ததுங்க. ஏன்னா ராமேஸ்வரம் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, நிறைய பூ கொடுத்தது. செகண்ட் டைம் வச்சிருந்தேன், சீசன் ஸ்டார்ட் பண்ணி செகண்ட் டைம் நிறைய பூக்கள், வாசனை நல்லா அடிக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம அதை இது பச்சை முல்லை, அதுக்கப்புறம் வெள்ளையாக இருக்கிறது சன்ன முல்லை. எல்லாமே சீசன் வந்து வந்துடுச்சுனாவே நிறைய பூக்கள் கொடுக்குங்க, முழங்கணக்கில் கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் ஜாதி, அதுக்கப்புறம் நித்திய மல்லி, அதுக்கப்புறம் குண்டு மல்லி, அப்புறம் ஒத்த மல்லிங்க. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் மல்லி ரெண்டே ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த மாசி பச்சை அங்கங்கே நம்மளுக்கு விதைகள் விழுந்து வர ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு சில வா ஒரு மைல்டான வாசனை வருங்க. மாசி பச்சையெல்லாம் ஒரு தடவை நம்ம மாடியில் வச்சுட்டோம்னா வந்துகிட்டே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நம்ம கதம்பத்தில் வச்சு கட்டுறதுக்கு பச்சைக்கு பதில் இதை வச்சு நம்ம கட்டலாம்.
இது வந்து கதிர் பச்சைங்க. இது வந்து என் தோட்டத்தில் வந்து ரொம்ப பிடிச்சமான செடி. கதிர் இல்லை, கதிர் வந்ததுன்னா சூப்பர் வாசனை வரும். சீசன் இப்போ வராது. கதிர்லாம் வந்து அக்டோபர் நவம்பர் வாக்கில் தாங்க கதிர் வைக்கும். இது கூலிங் கிளைமேட்டுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இலையே கொஞ்சம் மைல்டான நல்லா வாசனை வருங்க. அதனால் அதில் கொஞ்சம் எடுத்துனேன். இது வந்து மறி கொழுந்துங்க. மறி கொழுந்து இப்போ புதுசாக வாங்கினேன், கீழேயே வச்சுருக்கேன். வெயில் ஜாஸ்தி இருக்குதா, அதனால் மறி கொழுந்து அந்த பூவோட வித்தியாசமான வாசனைங்க. மறி கொழுந்து நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். ஆனால் இந்த மறி கொழுந்து நல்லாவே வாசனை அடிக்குது, பூக்களோடு வருதுங்க அது. அதுக்கப்புறம் இது பன்னீர் இலை, அதுவும் வாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் கீழே வச்சுருக்கேன். சரி கொஞ்சம் மழை ஸ்டார்ட் ஆனோன்னே இது பன்னீர் வாசனை அடிக்குதுங்க. இந்த இலை நல்லாவே வாசனை அடிக்குது. இது ஒரு நாலு வகை பச்சை இலைகளை கலெக்ட் பண்ணி கனகாமரம் கொஞ்சம் நம்ம நம்ம மாடியில் ஒரு நாலு செடி கனகாமரம் வச்சிட்டோம்னா போதுங்க. நிறைய பூக்கள் வந்து மொ முழங்கணக்கில் பூக்கும். வெயில் ஜாஸ்தினால திருப்பி இப்போ பூ வந்து திரும்ப நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு தட்டில் அளவுக்கு கொஞ்சம் பூக்கள் கொடுத்தது. இந்த எல்லாம் சேர்த்து வச்சு அழகாக நம்ம கனகாம்பரத்தில் கதம்பம் கட்டினோம்னா வாசனை அதிகமாக இருக்கும். ஏன்னா பச்சை இலைகளும் வித்தியாசமான இலைகளோடு நம்ம எல்லா செ பச்சை இலையுமே நல்லா வாசனை அடிக்குங்க. அதனால் எல்லாத்தையும் மல்லி எல்லாம் சேர்த்து வைக்கும்போது ஒரு வித்தியாசமான கதம்பம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்ம கட்டும்போது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அதை வந்து நம்ம சாமி ரூமில் போடும்போதும் நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப அழகாகவே இருக்குங்க அந்த கதம்பம். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம மாடியிலேருந்து இயற்கை முறையில் அறுவடை எடுத்த இந்த மாதிரி கதம்பம் கட்டும்போது வாசனை அதிகமாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.